ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம் தான். சுலபமாக இருக்கும் பாருங்க. ஆரம்பிக்கிறேன். முதல் பாசுரம். படையடர்த்த மடான்னம் பிரியாது மலர்கமலம் மடல் கெடுத்து மதுநுகரும் வயல் உடுத்த திருநறையூர் முடையடர்த்த சிரமேந்தி மூவுலகும் பலிதிரிவோன் இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. பெடை அடர்த்த மட அன்னம் பிரியாது. படையோடு சேர்ந்திருக்கிறான்னா பிரியாமல் இருக்கு. சாதாரண என்ன பண்ணுறது? மலர்கமலம் மடல் கெடுத்து மதுநுகரும். அங்கே நல்லா தாமரைப்பூவில் போய் அந்த இதழெல்லாம் தொந்தரவு பண்ணி மது சாப்பிட்றது. அப்படி இருக்கிற வயல் உடுத்த திருநறையூர். இப்படி தாமரை பூக்கள் நிறைந்த வயல் நிறைந்த திருநறையூர். அதான் திருப்படிக்கிற படை அடர்த்த மட அன்னம் பிரியாது மலர்கமலம் மடல் கெடுத்து மதுநுகரும் வயல் கொடுத்த திருநறையூர் முடை அடர்த்த சிரமேந்தி மூவுலகும் பலி திரிவோன். இந்த சிவபெருமான் அந்த கபால மோட்சத்தை தான் சொல்கிறார் இங்கே. முடை அடர்த்தான் நாறுறது, அதில் ஒரு நாற்றம் வருகிறது. அதை எடுத்துட்டு மூவுலகம் பலி திரிவோன்னா பிட்சைக்காக திரிகிறான். பலிங்கிறதுக்கு பெரியவார்த்தம் பிக்ஷைன்னு பண்ணியிருக்கான். அப்படி திரிகின்றவனுடைய இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. தன்னோட மனசை சொல்கிறார், நமக்கும் சொல்கிறார். முடை அடர்த்த சிடமேந்தி மூவுலகும் பலி திரிவோன் இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். படை அடர்த்த மடான்னம் பிரியாது மலர்கமலம் மடல் கெடுத்து மதுநுகரும் வயல் கொடுத்த திருநறையூர் முடை அடர்த்த சிரமேந்தி மூவுலகும் பலி திரிவோன் இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. கழியாரும் கணசங்கம் கலந்து எங்கும் நிறைந்தேறி வழியார முத்தமீன்னு வளம் கொடுக்கும் திருநறையூர் பழியாரும் விரல் அரக்கன் பருமுடிகள் அவை சிதற அழலாரும் சரம் துறந்தான் அடியிணையே அடை நெஞ்சே. திருநறையூர் ஊர் ராமாவதாரத்தை சொல்கிறார். இந்த திருநறையூரை பற்றி சொல்கிறார். கழியாரும் கணசங்கம், கழினா நீர்க்கழிகள் எல்லாம் அர்த்தம். தண்ணி எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் கழியாரும் கனச்சங்கம். அதில் சங்கமெல்லாம் இருக்குது. அந்த சங்கங்கள்லாம் என்ன பண்ணுறது? கலந்தெங்கும் நிறைந்தேறி எல்லா இடத்துலையும் பரவுறது. அப்புறம் என்னாச்சு? வழியார முத்து இந்து, வழியெல்லாம் முத்தைன்றது அந்த சங்கம். இப்படிப்பட்ட பழங்கொடுக்கும் திருநறையூர். புரியுதா? ஒன்றும் கஷ்டம் இல்லை. கழியாரும் கனசங்கம் கலந்து எங்கும் நிறைந்தேறி வழியார முத்து ஈன்றி வளங்கொடுக்கும் திருநறையூர் பழியாரும் விரல் அரக்கன். பழின்னா பழியை உடைய அரக்கன், ஆனால் பெருமிதம் வாய்ந்த அரக்கன் ராவணனை சொல்றார். பழியாரும் விரல் அரக்கன் பருமுடிகள் அவ பருமுடிகளவை சிதற அழலாரும், நெருப்ப காக்கிறது அம்பு, அழலாரும் சரம் துறந்தான் அடியிணையே அடை நெஞ்சே. படிக்க முடியுமா? கழியாரும் கனச்சங்கம் கலந்தெங்கும் நிறைந்தேறி வழியார முத்து ஈன்று வளங்கொடுக்கும் திருநறையூர் பழியாரும் விரல் அரக்கன் பருமுடிகள் அவை சிதற அழலாரும் சரந்துரந்தான் அடியிணையே அடை நெஞ்சே. சுளை கொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளை கொண்ட பழங்கெழுமு திகழ்ச்சோலை திருநறையூர் வளை கொண்ட வண்ணத்தன் பின் தோன்றல் மூவுலகோடு அலை வெண்ணை உண்டாந்தன் அடியிணையே அடை நெஞ்சே. இது கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். மேலே ஊரை பற்றி சொல்கிறார். சுளை கொண்ட பலங்கனிகள், பலாப்பழ சுளைன்னு சொல்கிறோம் பாருங்க, அதான் சுளைன்னு எழுதுகிற. சுளை கொண்ட பழங்கனிகள் பலங்கனிகள் தேன்பாய, அதுலேருந்து தேன் கொட்டுறது அப்படி கற்பனை பண்ணிட்டு இருக்கார். கதலிகளின் திளை கொண்ட பழம் கெழுமு எல்லாம் சேர்ந்துருக்கு, எல்லாம் சேர்ந்துருக்கு. வாழைப்பழம்லாம் இருக்குது, அது கொத்து கொத்தா வரிசையாக இருக்குது. இப்படிப்பட்ட ஊர் இது. புரிஞ்சுட்டீங்களா எப்படி இருக்கார்? சுளை கொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளை கொண்ட பழம் கெழுமு திகழ்ச்சோலை திருநறையூர். இந்த ஊரில் சோலைகள்லாம் இப்படி இருக்குது. வளை கொண்ட வண்ணத்தன் பின் தோன்றல், இந்த வளை கொண்ட வண்ணத்தன் பலராமனை சொல்கிறார். அவன் வெள்ளையாக இருப்பான் அப்படின்னு சொல்ல. வளை கொண்ட வண்ணத்தன் பின்தோன்றல் அப்படின்னு கிருஷ்ணனை சொல்கிறார். பின்தோன்றல் மூவுலகோடு அலை வெண்ணை உண்டாந்தன் அடியிணையே அடை நெஞ்சே. இந்த அலைக்கு அர்த்தம் தயிர்னு பொருள். தயிரும் வெண்ணையும் உண்டான், இந்த மூ உலகத்தையும் உண்டான், அவனுடைய அடியிணை அடை நெஞ்சே. படிக்க முடியுமா? சுளை கொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளை கொண்ட பழம் கெழுமு திகழ்ச்சோலை திருநறையூர் வளை கொண்ட வண்ணத்தன் பின்தோன்றல் மூவுலகோடு அலை வெண்ணை உண்டாந்தன் அடியிணையே அடை நெஞ்சே. திட்டது கஷ்டமாக இருக்கு. ஒரு கதலிகளின் திளை கொண்ட பழம் கெழுமு திகழ்ச்சோலை திருநறையூர் அப்படின்னு படிக்கணும். அடுத்த பாசுரம். துன்று ஒன்று துன்று ஒளி துகிர்படலம், துன்றொளி துகிர்படலம் எழுதியிருக்கார். துன்று ஒளி துகிர்படலம் துண்ணி எங்கும் மாளிகை மேல் நின்றாரவான் மூடம் நீள் செல்வ திருநறையூர் மன்றார குடமாடி வரை எடுத்து மழை தடுத்த குன்றாரும் திரள் தோழன் குறைகடலே அடை நெஞ்சே துன்று ஒளித்து உயிர் துகிர்படலம். துன்று ஒளி துகிர்படலம் அப்படின்னா சேர்ந்து இருக்கு, உயரமாக இருக்கு. துகில்னா என்ன துணி, அந்த கொடிகள்லாம் மேலே இருக்கிறது அப்படி சொல்கிறார். துன்று ஒளி துகிர்படலம் துண்ணி எங்கும் மாளிகை மேல். கற்பனை பண்ணிக்க முடியுதா? மாளிகைக்கு மேலே கொடிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நின்றாரவான் மூடும். அவையெல்லாம் வானத்தை மூடுறது. வானத்தை முன்ன சூரியனை மூடுறது உங்கள் கற்பனை விட்டுற. நின்றாரவான் மூடும் நீள் செல்வ திருநறையூர். புரியுதா? துன்று ஒளி துகிர்படலம் துண்ணி எங்கும் மாளிகை மேல் நின்றாரவான் மூடும் நீள் செல்வ திருநறையூர். மன்றார குடமாடி, கண்ணன் குடக்கூத்து ஆடினான். மன்றார மன்றமர குட, மன்றமரன்னா வடக்கான்றுக்கெல்லாம் கண்ணை அங்கங்கே எடுக்க முடியாது, அதனால் எல்லாரும் பார்த்துட்டே இருக்க முடியாது, ஆடிக்கொண்டிருப்பான். அதனால் மன்றார மன்றார குடமாடி வரை எடுத்து மழை காத்த. உங்களுக்கு புரியுது? கோவர்த்தனை தூக்கினதை சொல்கிறார். குன்றாரும் திரள் தோழன், குன்று போன்ற தோளை உடையவன் அவனுடைய குறைகளே அடை நெஞ்சே. குறைகளெல்லாம் உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? சத்தம் போன்ற திருவடிகள். ஏன்னா அந்த கழல்களில் இருக்கிற அந்த கல்லெல்லாம் சத்தம் போடுறதுனால குறைகழல். இதெல்லாம் ஆழ்வார்களோட எக்ஸ்பிரஷன். படிக்க முடியுமா? துன்று ஒளி துகிர்படலம் துன்னி எங்கும் மாளிகை மேல் நின்றாரவான் மூடும் நீள் செல்வ திருநறையூர் மன்றார குடமாடி வரை எடுத்து மழை தடுத்த குன்றாரும் திரள் தோழன் குறைகடலே அடை நெஞ்சே. அகிர்குரடும் சந்தனமும் அம்பொன்னும் அணிமுத்தும் மிக கொணர்ந்து திரையுந்தும் வியன் பொன்னித் திருநறையூர் பகல் கரந்த சுடராழிப்படையான் இவ்வேழுலகும் புகக்கரந்த திருவயிற்றன் பொன்னடியே அடை நெஞ்சே. அகிர்குரடும், அகில் கட்டை, குரடுனா கட்டை, அகிர்குரடும் சந்தனமும், புரியுது உங்களுக்கு? அகிர்குரடும் சந்தனமும் அம்பொன்னும் அடிமுத்தும், தங்கத்தையும் அடிச்சுன்னு வருது, அழகான முத்துக்களையும் அடிச்சுன்னு வருது. எதுக்கு அடிச்சுன்னு வருது? மிக கொணர்ந்து திரை உந்தும், எல்லாம் ஜாஸ்தியாக கொண்டு வருது. அலைகள் அடித்து கொண்டு வருகிறது. இதெல்லாம் எது? காவிரி. வியன் பொன்னி திருநறையூர், இப்படியாக காவிரி சூழ்ந்த திருநறையூர். திருப்பி படிக்கிறேன். அகிர்குரடும் சந்தனமும் அம்பொன்னும் அடிமுத்தும் மிக கொணர்ந்து திரையுந்தும் வியன் பொன்னி திருநறையூர் பகல் கரந்த சுடராழிப்படையான் இவ்வேழுலகம் புகக்கரந்த திருவயிற்றன் பொன்னடியே அடை நெஞ்சே. இந்த பகல் கறந்தான சூரியனை ஒளித்த சக்கரத்தை தன்னுடைய படையாக உடையவன். மகாபாரத பொருள் நடந்த விஷயம் இது. பகல் கறந்தன சூரியனை ஒளித்தான் புரிஞ்சுக்கோங்க. பகல் கறந்த சுடராழிப்படையான். இல்லை நிறைய கேள்வி வருது. சூரியனும் வெளிச்சம், சக்கரமும் வெளிச்சம், இந்த வெளிச்சத்தை இன்னொரு வெளிச்சம் மூடுமான்னா சூரியனை நம்மளால் பார்க்க முடியும், சக்கரத்தை பார்க்க முடியாதுன்னு அதனால் இருட்டாகிட்டோம். புரிஞ்சுங்களா? இப்படிலாம் பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா, உங்கள் கற்பனைக்கு விடுறேன். பகற்கரந்த சுடராழிப்படையான் இவ்வேழு உலகம், இந்த ஏழு உலகத்தையும் புகக்கரந்த திருவயிற்றன் தன்னுடைய
உலகேழும்னு இருக்கா, ஏழுலகம்னு இருக்கா?
இவ்வுலகேழும் தப்ப புடிச்சுனா இவ்வுலகேழும் புகக்கரந்த திருவயிற்றன் தன்னுடைய வயிற்றில் புக்கதை மறைத்து வைத்திருக்கிறான். கறந்தனா மறைக்கிறது, புரிஞ்சுல? கறந்த திருவயிற்றன் பொன்னடியே அடை நெஞ்சே. படிக்க முடியுமா? அகிர்குரடும் சந்தனமும் அம்பொன்னும் அடிமுத்தும் மிக கொணர்ந்து திரையுந்தும் வியன் தென் திருநறையூர் பகற்கரந்த சுடராழிப்படையான் இவ்வுலகேழும் புகக்கரந்த திருவயிற்றன் பொன்னடியே அடை நெஞ்சே.